Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அப்படி
ரோஷினியுமே அவங்க அம்மாவை பார்த்துட்டு ப்ளீஸ்மா நீங்கள் கஷ்டப்படாதீங்க, உங்களை இந்த விஷயத்துல இருந்து நான் எப்படியாச்சும் காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிருக்கா. அப்போ அங்கே அம்மனுமே வாரா, அவன்கிட்டயுமே ஹக் பண்ணிட்டு எங்க இவங்க அம்மாவை எப்படியாச்சும் நம்ம காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிரும், சரி நம்ம சயரிக்கும் ரேஹானுக்கும் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்படியே ரேஹானை காமிக்கிறாங்க. அவனுமே ஷயரியை பிடிச்சி திட்டிட்டு வந்துட்டு இருப்பான். அப்ப இவனுக்கு ஃபோன் வரும். உடனே அவன் ஃபோனையுமே அட்டன் பண்றான். இவனுமே இந்த மாதிரி அந்த ஸ்பைடர் பொம்பளை பத்தி சொல்றான். அதுக்கப்புறம் அவனுமே அப்படியானா, ஆனா எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஷைரி வந்து என்கிட்ட போனை கொடுங்க நான் பேசுறேன் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவனுமே போனை கொடுக்க மாட்டேங்கிறான். அவனுமே நீ குடுடா அவள்கிட்ட அப்படின்னு சொல்லவுமே அவ சொல்றா, அதுக்கு நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஸ்பைடர் பொம்பளை பத்தி. ஸ்பைடர் ஜின்னை நீங்க எப்படி சாகடிக்க முடியும்னா அதோடைய ஹார்ட்ல ஆரோவை கரெக்டா விடணுமா, அப்படி விட்டீங்கன்னா அது செத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப நான் ஆரோக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க ரேஹானும் ஷைரியும் நாங்க கிளம்பி வந்துடுறோம், நாங்க அப்படி கொண்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அமனுமே இல்ல வேண்டாம், நாங்க எல்லாருமே ஆபத்துல இருக்கோம், ஆல்ரெடி ரெண்டு பேரும் இந்த செலந்தி கூட்டுல மாட்டிட்டாங்க, நீங்களும் வந்து ஆபத்துல மாட்டிக்காதீங்க, சோ நீங்க அங்கனே இருந்துட்டு நீங்க அந்த ஜின்னு பேரை எப்படியாச்சும் கண்டுபிடிங்க, ஆரோ மட்டும் எப்படியாச்சும் கொடுத்து விடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுமே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஷயரியுமே ஒரு பானிபூரி கடையில பேசிட்டு இருப்பா ஒரு அண்ணன்ட்ட, அவங்கள்ட்டயுமே சொல்லி விட்டுருப்பா போல. அந்த அண்ணனுமே வீட்டுக்கு வந்து பானிபூரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போவுமே இவங்க அந்த ஆரோவை எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பானைக்குள்ள அந்த பையன் கையை விட்டுட்டு இருக்காரு. அப்போ இந்த பொம்பளையுமே வந்து இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. இவருமே நான் பானிபூரி கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவுமே இந்த பொம்பளைக்கு கண்ணு தெரியாது இல்லையா, அங்க உள்ள அந்த பெரிய சட்டியுமே தட்டி விட்டுடுது. அங்க உள்ளவங்க எல்லாருமே போச்சு ஆரோ இன்னைக்கு தெரிஞ்சிரும் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பானிபூரிக்காரரும் நீங்க என்ன இப்படி தட்டி விட்டுட்டீங்க, இதனால எனக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொம்பளையுமே சாரிப்பா எனக்கு கண்ணு தெரியல, அதனால கை தவறி தட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிச்சுட்டு போகுது. அந்த பொம்பளைக்குமே கண்ணு தெரியாம அங்க இருந்து போயிருச்சு. இவரும் இதெல்லாம் நோட் பண்ணிட்டு அந்த பாக்ஸை எடுத்து அப்படியே கொடுத்துட்டு இருக்காரு. அதுல தான் அம்பு இருக்கு. சோ இதை ரோஷியும் அமனும் எடுத்துட்டு வந்து ரூம்ல நின்னு இந்த அம்பை எப்படி நம்ம விடுறதுன்னு தெரியல, இதுக்குள்ள எங்க அம்பு இருக்கு, எப்படி ஓபன் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியல. மணியை பாரு, ஷைரி என்ன சொன்னா பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணிக்குள்ள நம்ம இந்த மாதிரி அந்த அம்பை அது மேல விடணும்னு சொல்லியிருக்கான், ஆனா இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அர்மான் சிரிக்கிறான். பார்த்தா அவங்க கையில அம்பு வந்து நிக்குது. இவங்களுக்கும் புரியல எப்படிரா இது அப்படின்னு சொல்லி பார்க்கவுமே அர்மான் சிரிச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த குழந்தைய பார்த்து இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஷியுமே குழந்தை பக்கத்துல உட்கார்ந்து எவ்வளவு ஹெல்ப் பண்றான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி பாட்டு இருப்பான். அம்மனுமே டைம் ஆச்சு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே கூப்பிட்டுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேருமே அந்த பொம்பளை ரூமுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. பார்த்தா பாதி திங்ஸ வழியிலே போட்டு வச்சிருக்கு. இவங்களுமே அதை மிதிச்சிடுறாங்க. அந்த பொம்பளையுமே நீங்க இங்க எனக்கு வருவீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கு. இவங்களுமே ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எதுக்காண்டி என் ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை கேட்கவுமே ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாங்க.
அப்ப அந்த பொம்பளை உங்க பையன் தனியா தானே ரூம்ல தூங்கிட்டு இருக்கான், அவன் கிட்ட சிலந்தி கூட வர வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல வேணாம், அர்மான் கிட்ட எல்லாம் ஒண்ணும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே ரோஷினி அவன் கையில இருக்கிற அம்பை வாங்கி அப்படியே அதை நெஞ்சில எரிஞ்சிடுறா. அப்படி இந்த பொம்பளை இறந்துச்சு அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, அந்த பொம்பளைக்கு ஹார்ட்டே அந்த சைட்ல இல்லையாமா. அந்த பொம்பளை தான் சொல்லிட்டு இருக்கு, என் ஹார்ட் எங்க இருக்குன்னு உங்களுக்கு எப்பவுமே தெரியாது, சோ அதை தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க, நான் இப்ப தூங்க போறேன், நேரம் ஆயிடுச்சு, நீங்களும் போய் தூங்குங்க போங்க, என் ரூம்ல இருந்து வெளியில போங்க அப்படின்னு சொல்லி கத்துது. இவங்களுமே தன்னுடைய ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்படியே ரேஹான் ஷேரி காமிக்கிறாங்க. அப்ப ரேஹானுமே எனக்கு ஒரு வேலை இருக்கு, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுமே உங்களுக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் நட்டாஷாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றான். எதுக்கு நீங்க நட்டாஷாவை பார்க்கணும்? ஓ உங்க எக்ஸ் லவ்வருங்கிறனால அவ கூட போய் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்க போறீங்களா? உங்க ஃபேமிலி எவ்வளோ அங்க டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கு, எவ்வளோ பாதுகாப்பு இல்லாம இருக்கு, உங்களுக்கு இப்ப இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுக்கு டென்ஷன் ஆயிடுது. இல்ல அவளுடைய வீக்னஸ் எனக்கு என்னன்னு தெரியும், அவள்கிட்ட போய் அந்த ஜின் நேம் எப்படியாச்சும் நான் கண்டுபிடிக்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவளுமே நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு வார அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இல்ல நான் வாரேன், ஒருவேளை நீங்க போய் நட்டாஷா கிட்ட ஒருவேளை உங்க எக்ஸ் லவர்னால நீங்க அப்படி மயங்கிட்டீங்கன்னா அதனால நானும் வாரேன் ரேஹான் கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே கூட்டு போய் ஒரு பீரோலுக்கு நடுவுல ஒழுக்கே ஒளிய வச்சுட்டு இருக்கான். இங்க இருந்து வெளியில மட்டும் நீ வந்துடுறாத, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பீரோல மூடிட்டு திரும்புறாங்க. நட்டாஷாவுமே வந்து நிக்கிறா. உனக்கு இங்க என்ன வேலை, என் வீட்டுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நான் உன்னைத்தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த டிராமா போடுற வேலை என்கிட்ட வச்சுக்காத என்ன அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அட எனக்கு அந்த ஷயரி பொண்ணு சுத்தமா பிடிக்கல, அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் நின்னனாலதான் ஒரு கம்பேனியனுக்காக தான் அவளை வந்து நான் என்கேஜ்மெண்ட்டே பண்ணேன், மிச்சப்படி அது ஒரு லூசு பிள்ளை, ஃபூல்ஸ் பிள்ளை, அது ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவளுக்கு டென்ஷன் ஆயிடுது. யாரை பத்தி நீ பைத்தியம்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரோல இருந்து எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கா. இவளுமே அங்க சைடு திரும்ப பார்க்கும்போது இவனுமே அவகிட்ட க்ளோஸ் ஆனன்ட்டு எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும், அதான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு தெரியாதா, நீ ஆனா ஜின் ஹண்டர்னு என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாம்ல, சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயோ ஒரு ஜின்னு நானோ ஒரு ஜின்னு, ரெண்டு பேரும் பெர்ஃபெக்டா தான் இருக்கு, அமேசிங்கா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். அவளை கொஞ்சம் கொஞ்சமா மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அந்த ஷயரிமே பீரோல்குள்ள இருக்கிற அந்த பூச்சை பார்த்து வெளியில ஓடி வந்துடுறா. இவளுமே உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது இல்ல நான் இங்க வந்து சும்மா அது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ரேஹானை பார்த்து உங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கா. நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி இவன் கேட்க அவளுமே இல்ல இல்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா, இதெல்லாம் உங்க டிராமான்னு எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு, ரேஹான் நீ இதுக்குதான் என் கிட்ட வந்தியா, எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு, இப்ப பாரு உன் குடும்பத்துல ஆல்ரெடி ரெண்டு சின்ன நிக்கி, சோ உன் குடும்பத்துல யாராலையும் தப்பிக்க முடியாது, அப்படி சுத்து போட்டுரும், ஸ்பைடர் தெரியும் தானே, வலைய கட்டிரும், எல்லாருமே இறந்து போக போறாங்க, அதை நான் என் கண்ணால பார்க்க போறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பேசாம போயிட்டு இருக்கா. ரேஹானுமே ஷயாரி கிட்ட நீ வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்பவுமே அமன் ரோஷினியை காமிக்கிறாங்க. ருபீனா அம்மாவுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு கத்திட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. என்னத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு ரோஷினி கேட்டு இருக்கும்போது கையில ஒரு பால் மாதிரி வச்சிருக்காங்க. அட ரூபினா அம்மா இப்பதான் உங்களுக்கு விளையாடுறதுக்கு டைமா, நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம், ஆனா நீங்க என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஐயோ நான் விளையாடல, நான் இப்போ இந்த பொருள் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து அதனுடைய ஹார்ட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லும், இரு இரு எக்ஸாம்பிளுக்கு நான் உனக்கு செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினி கிட்டையும் அமன் கிட்டையும் அந்த பாலை போக வைக்கிறாங்க. அப்படியே அவங்களுடைய ஹார்ட் சைட்ல போய் அந்த பால் வந்து ஹார்ட்டின் போட்டு நிக்குது. இவங்களுமே பார்த்துட்டு வாவ் செம கேஜெட் இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மணியை பாருங்க இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு, வாங்க சீக்கிரம் கண்டுபிடிங்க, அந்த இதுல போய் அதை அப்படி சாகடிச்சிருங்க, அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இவங்களுமே அந்த பொம்பளை ரூமுக்கு உள்ள போயிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளையுமே தூங்கிட்டு தான் இருக்குது. இவங்களுமே மெது மெதுவா போறாங்க. அப்படி இந்த டிவைஸையுமே அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பொம்பளை கிட்டையுமே இந்த டிவைஸ் இல்ல, தனியா போய் நின்னுட்டு இருக்கு. அந்த பொம்பளைக்குமே கண்ணு தெரியல தான். ஆனா இவங்க வந்தது எப்படியோ மோப்பம் பிடிச்சிருது. யார் இருக்கீங்க யார் இருக்கீங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கு. இவங்களுமே ஒரு சைடு வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படியே அமைதியா தான் நின்றுட்டு இருக்காங்க. அந்த அந்த பொம்பளை கிட்ட இருக்கிற பக்கத்துல ஒண்ணுமே இல்ல. ஆனா அந்த இடத்துல அந்த ஹார்ட் வரைபடம் போட்டு நிக்குது. இவங்களுக்குமே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. சரி வாங்க நம்ம ரூமுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ரூமுக்குமே வந்து சேர்ந்துருந்தாங்க. அப்படியே ரேஹானுமே ஃபோன் பண்ணிருப்பான் போல. அவங்க ரெண்டு பேரும் கார்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அப்ப ரேஹானுமே சொல்லிட்டு இருக்கான், அண்ணா கொஞ்சம் பார்த்து சேஃப் ஆகிருங்க அப்படின்ட்டு. அப்ப ஷயரியுமே சொல்றான், என்ன மன்னிச்சிருங்க, அங்க ரெண்டு ஜின் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேஹானுமே வந்து ஆமா நட்டாஷா சொன்னா அங்க ரெண்டு ஜின் இருக்கு, அதுல ஒரு ஜின்னு தான் வந்து நிறைய பேரை இப்படி நீ அந்த ஓவர் பண்ணிட்டு இருக்கு, ஃபுல்லா வந்து அந்த சிலந்தி கூட மாத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு சொல்ற நீ ரெண்டு ஜின்னா அப்படின்ற மாதிரி கேட்டு இருக்காங்க. அப்படி ரெண்டு ஜின் எங்க தான் இருக்கு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.